வணக்கம். இன்றைக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு காலமை சாப்பாடு தான் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். ஈஸியாகவும் அதே நேரத்தில் சத்தாகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போய் அதை என்னென்னு செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஓட்ஸ் கஞ்சி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் ஓட்ஸ் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி உடைச்ச ஓட்ஸ் ஒரு கப் எடுங்கோ. வந்து அவிக்க போகிறோம். அதனால் ஒரு வெறும் சட்டியில் போட்டு 3 கப் தண்ணி விடுறேன். இது வந்து 2 நிமிஷத்துலேயும் செய்யலாம். இப்படி கன நேரம் அவிய வச்சும் ரெண்டலாம். அதாவது எவ்வளோ அவிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நல்ல பக்குவப்பட்டு நல்ல இதாக வரும். பாருங்கோ, இப்போ 3 கப் தண்ணியை விட்டு வடிவாக ஒரு கப் மிக்ஸ் பண்ணுறேன். எல்லாத்தையும் அடுப்பில் வைக்க முதலே கொஞ்சம் உப்பு போடுங்க, தேவையான அளவு உப்பு போடுங்க. நான் போட்டிருக்கேன்னு ஒரு காக்கரண்டி. இது எல்லாத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பை நல்லா குறைச்சி, அடுப்பு கூட்டக்கூடாது, குறைச்சி ஒரு 15 நிமிஷம் அவிய விடுங்கோ. எவ்வளவு நேரம் அவியுதோ அவ்வளோ நேரம் இது வந்து நல்லா அவிஞ்சு ஒரு கரைஞ்சி தன்மையில் வரும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வர வலிக்கிட்டு அப்போ இப்படி கிண்டி கிண்டி விடுங்கோ. இப்போ பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இது இன்னுமே அவிஞ்சு நல்லா கரைஞ்சி வரும். அதை அடிக்கடி இப்படி கிண்டி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. பாருங்க, இப்படி பபிள்ஸ் எல்லாம் வருதுண்டு. இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு தண்ணி எல்லாம் வற்றி ஓரளவுக்கு வந்துட்டுது. இப்போ திருப்பியும் இதை வடிவாக கிண்டி இப்போ உங்களுக்கு பக்குவம் தெரியுது பாருங்க. இந்த டைப்பில் சில பேர் வந்து இதை பால் விடாமல் சாப்பிடுவினோம். நான் இன்றைக்கு பால் விட்டு தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது இல்லாமல் நீங்கள் பால் விடாமல் செய்ய விருப்பமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தன்மையாக கொஞ்சம் இந்த பருவத்தில் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா சரி. இப்போ பாருங்க, அவிஞ்சு இந்த ஓட்ஸ் இருந்த இதே தெரியாமல் கரைஞ்சி வந்துட்டு இந்த டைமில் நான் ஒரு கப் தேங்காய் பால் விடுறேன். இதுக்கு வந்து வெறும் பசுப்பால், பச்சை பாலும் விடலாம், காய்ச்சாத பால். நார்மலாக ஃப்ரிட்ஜுக்கு எடுத்தோடனே டைரெக்டாக அப்படியே விடலாம். அப்படியும் விடலாம். நான் இதுக்கு வந்து தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். இப்போ இதை நீங்கள் கண்டிப்பாக அப்படி செய்து பாருங்க, நல்ல சுவையில் வரும். தேங்காய் பால் விடும்போது அதுக்கு ஒரு தனி சுவை. இப்போ பாருங்கள், உங்களோட சுவையான ஓட்ஸ் கஞ்சி ரெடி ஆயிட்டுது.
2 நிமிஷம் விட்டோம்னா முடிஞ்சதும் தான் எங்களோட ஓட்ஸ் கஞ்சி ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக இதை செய்து பாருங்கோ. இப்போ இது வந்து வெறும் அப்படியே குடிக்கலாம். இல்லை இதுக்கு கொஞ்சம் சுவையை அதிகரிக்கணுமென்று சொன்னால் இப்படி ஒரு இதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் கருவப்பட்டை தூள் இருக்கல்லோ அது கொஞ்சம் லைட்டாக தூவி அதோட கொஞ்சம் பட்டரும் வச்சு கொஞ்சம் சீனியும் தூவி சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்ல சுவையாக இருக்கும். இது வந்து நோர்வேல நார்மலாகவே ஒரு சாப்பாடு காலையில் சாப்பிடுவினோம், சில பேர் நைட்டில் சாப்பிடுவினோம். அது ஒரு நல்ல சத்தான ஒரு சாப்பாடுன்றபடியே இங்கே நார்மலாக சாப்பிடுவினோம். நானும் அடிக்கடி செய்வேன். ஸோ அதான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன் இந்த வீடியோவில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, இதுக்கு நான் ஒரு கரண்டி பட்டர் போடுறேன். சூட்டோடு இருக்கும் போது போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இப்படி கரைஞ்சி நல்லா இதாக வரும். அதோட கொஞ்சம் சினமன் பவுடர் போட்டு கொஞ்சம் சீனியும் மேலால் தூவி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இவ்வளவு நேரமும் என்ற வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.